Mrs Simi, happy anniversary. இன்னும் 2 மாசத்துல லண்டன்ல மியூசிக் காம்படிஷன் இருக்குன்னு சொன்னல, தூங்குற நேரம் போக மத்த எல்லா நேரமும் வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று வெளியாகியிருக்கும் தேவயானியின் தம்பி நகுல் ஹீரோவாக நடித்திருக்கும் வாஸ்கோடகாமா படம் எப்படி இருக்கு பார்க்கலாம். இன்னும் பல வருடங்கள் கழித்து எதிர்காலத்தில் நல்ல செயல்களில் ஈடுபடும் மக்களை குற்றவாளிகளாகவும் தீய செயல்களில் ஈடுபடுபவர்களை நல்லவர்களாகவும் எண்ணப்படுவார்கள் என்ற கற்பனையை காமெடி கதை ஆக்கியிருக்கிறார் அறிமுக இயக்குனர் ஆர்ஜிகே. நல்லது செய்பவர்களை வாஸ்கோடகாமா சிறையில் அடைக்கும் காவல்துறை கெட்டது செய்பவர்களை விடுதலை செய்கிறது. தொடர்ந்து நல்லவர்களாகவே வாழ்ந்து வரும் ஹீரோ நகுல் சிறைக்கு செல்கிறார். கெட்டவனான வம்சி கிருஷ்ணாவும் நல்லவனாக நடித்து கைதியாக சிறைக்கு செல்கிறார். அவர்கள் இருவரும் சகோதரர்கள். அவர்கள் ஏன் அந்த சிறைக்கு கைதியாக செல்கிறார்கள் என்பதற்கு கதை இருக்கிறது. சில இடங்களில் சிரிப்பை வரவழைத்தாலும் பல இடங்களில் வெறுப்பேற்றும் காட்சிகள். அவர்கள் சிறைக்குள் செல்லும் நோக்கத்தில் யார் நோக்கம் வென்றது என்பதை சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர் ஆர்ஜிகே. நகுல் அவரது ஜோடியாக நடித்திருக்கும் அர்த்தனா பினு, வம்சி கிருஷ்ணா, KS Ravikumar, Mansoor Ali Khan, Munishkanth, Redin Kingsley, Anandraj, Premkumar, Padava Gopi என அனைவருமே கட்டிய வேஷத்திற்கு சின்சியராக உழைத்திருக்கிறார்கள். இசையமைப்பாளர் NV அருணின் இசை, சதீஷ்குமாரின் ஒளிப்பதிவு சிறப்பு. கண்மூடித்தனமாக ஒரு படத்தின் மீது நம்பிக்கை வைப்பது விஷயமில்லை. அப்படி வைத்த நம்பிக்கையை மெய்ப்பிக்கும் விதமாக படம் வந்திருக்கிறதா என்று முதலில் அதன் நாயகன், டைரக்டர் உட்பட அனைவரும் உணர வேண்டும். எதில் மிஸ் ஆகிறோம் என்பதை பேப்பர் ஒர்க் நடக்கும்போதே பேசி தீர்த்து கிளியர் ஆகி பளிச்சென்று வரும் படங்கள் வெற்றி படங்களாகிறது. வாஸ்கோடகாமா நினைத்ததெல்லாம் சரிதான். ஆக்கத்தில் இன்னும் தெளிவுபடுத்தியிருக்கலாம். தெளிவுபடுத்தியிருந்தால் முழுமை பெற்ற படமாகியிருக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.